Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Mayu. இன்னைக்கு பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு அருமையான தூது தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பேக்ரவுண்டில் ஒரு பாட்டு நான் கேட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கும் கேட்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு கேட்குதான்னு தெரில, பார்ப்போம். உங்களுக்கு கேட்டால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அது என்ன பாட்டுன்னு. அதாவது பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு ஒரு தூது செய்தி வருது அப்படின்றது தான் இந்த கார்ட்ஸ் மூலமாக நம்ம பார்க்க போகிற விஷயமா இருக்கும். So at the same time இந்த பேக்ரவுண்ட் சாங்கும் எனக்கு அதை உணர்த்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாவ்! அதாவது நீங்கள் இவ்வளோ நாள் நல்லா உழைச்சிட்டீங்க, கடுமையாக போராடியாச்சு. இப்போ நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற டைம். அதாவது இன்றைக்கா இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி நிறைய காலமாக இருந்தாலும் சரி, நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. உங்கள் மைண்டுக்கும் உங்கள் உடம்புக்கும் இப்போ கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை. ஸோ meditation பண்ண தெரிஞ்சவங்க meditation பண்ணலாம், தியானம் பண்ண தெரிஞ்சவங்க பண்ணுங்கள். பண்ண தெரியாதவங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது ரெஸ்ட் கொடுங்க. உங்கள் பாடிக்கும் உங்கள் மைண்டுக்கும் அமைதியாக உட்காந்துருங்க. ஏன் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கே தோணுது. அடுத்த கார்ட்ஸில் என்ன பதில் வருதுன்னு பார்ப்போமா? வாவ்! இப்போ தான் புரியுது ஏன் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அடுத்து நீங்கள் வேகமாக ஒர்க் பண்ண போகிற டைம். ஸோ இப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ப்ரீத் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற தூது செய்தியை நீங்கள் ரிசீவ் பண்ண முடியும். ஸோ பிரபஞ்சம் கொடுக்குற தூது செய்தி என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க வரன் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அருமையான வரன் பற்றிய தூது செய்தி கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அது இன்னைக்கே நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்த கார்டில் பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துடலாமா? நீங்கள் சர்ப்ரைஸ் ஆகுறீங்களோ இல்லையோ, நான் சர்ப்ரைஸ் ஆகிட்டேன். உண்மையிலேயே அந்த வரன் தூது நிச்சயமாக வரும், confirm. So ten of cups வந்திருக்கு. So happiness, happiness, happiness. இந்த happiest moment நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்வீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஜரூராக கல்யாண வேலை பார்க்குறதுக்கு தயாராகிறதுக்கு இப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க, நல்லா ப்ரீத் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் meditation பண்ணி உங்களை நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. ஸோ அட்வான்ஸ்டு வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.